என் தங்க பிள்ளையே, சரியாக வளர்பிறை பஞ்சமியினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன்னோடு இந்த இரவில் பேசிவிட வேண்டும் என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு நபரை உன் வீட்டிலிருந்து நீ வெளியே அனுப்ப வேண்டும். இவரால் என்னுடைய மனம் முடைந்து காணப்படுகின்றது. நான் பஞ்சமி நாளில் உன் இல்லத்தை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் இவர் முன்னால் வந்து நிற்கும் பொழுது எனக்கு உள்ளே வருவதற்கான மனதே இருப்பதில்லை. நான் சில நேரங்களில் வருவதும் சில நேரங்களில் வராமல் செல்வதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இன்று உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்டு முதலில் இவரை நீ வெளியே அனுப்பு, நான் தானாகவே உள்ளே வந்து விடுவேன். என் குழந்தையை, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் தான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. ஒருபோதும் யாரையும் நான் உன் வாழ்க்கையை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்று சொன்னவள் கிடையாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் சரியில்லை என்று நான் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருக்க வேண்டும். எல்லோரும் ஒரே குடும்பமாக நல்லபடியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற உன் தாயானவள் இன்று ஒருவரை உன் குடும்பத்தில் இருந்து நீ பிரிய வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய காரணத்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு துன்பத்திலிருந்து நீ கற்றுக்கொள்கின்ற பாடம் அந்த துன்பத்தினை வேறு யாருக்கும் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும் தெய்வம் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது தெய்வம் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கான சரியான முற்றுப்புள்ளியை நீ வைத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, தனியாக நடக்க எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னோடு தொடங்கக்கூடிய பலர் உன்னோடு முடிக்கும் பொழுது நிச்சயமாக அங்கு இருக்க மாட்டார்கள். என் குழந்தை, நீ செல்வது சரி, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்றால் அவர்கள் அங்கே நிற்பார்கள். அதுவே நீ செய்வது தவறு, உனக்கு வெற்றி கிடைக்காது என்று தெரிந்தால் அவர்கள் பாதியிலேயே உன்னை விட்டு சென்று விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ யாரையுமே வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக நீ விலகிச் சென்று விட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வெறுப்புக்கு பலியாக போவது உன்னுடைய நிம்மதிதான் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே பெரிதுபடுத்தி கொண்டும் எதையுமே இந்த வாழ்க்கையில் பெரிது என்று எண்ணியும் நீ தேவையில்லாத ஏதாவது ஒரு யோசனைக்குள் சிக்கி தவித்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகுந்த மனவேதனைகளை கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
நமக்கு வெறுக்கவும் மற்றவர்களை நாம் வெளிப்படுத்தவும் இங்கு தொடர்ந்து எதையாவது யோசித்து கொண்டிருப்போமானால் நம்முடைய நிம்மதி நம்மை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ மறக்காதே. எந்த அளவிற்கு சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பதில் பெருமை அல்ல, இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு எத்தனை பேரை நாம் சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் இங்கு முக்கியம் அல்லவா? அதில் தானே இந்த வாழ்க்கை நமக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கின்றது. அதுதானே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சிறப்பு. அதனால் என் குழந்தை, எதையுமே நீ சரியாக தெரிந்து கொள்ளும்படி உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் கற்றுக்கொள். என் குழந்தையே, ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால், பல நாட்களாக ஒருவரோடு மனஸ்தாபத்தில் நீ பேசாமல் இருக்கிறாய் என்றால், பல நாட்கள் கழித்து அவரை நீ பார்க்கும் பொழுது கூட அந்த பிரச்சனை உன் முன்னால் நிற்கிறது, அவரோடு பேசுவதற்கு உனக்கு கூச்சமாக இருக்கிறது எனும் பொழுது அந்த நேரத்தில் அவர் உன்னிடத்தில் அதை விடுங்கள், நான் அப்போதே அதை மறந்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு உறவுகள் உனக்கு கிடைப்பது எல்லாம் கடவுள் தந்த வரம் என்பதனை மறக்காமல் அவர்களை நீ விட்டுவிடக் கூடாது. ஆனால் இப்பொழுது இத்தனையும் சொல்கின்ற உன் தாயானவள் ஒருவரை பிரிந்துவிட வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் நல்ல உணர்வுகளோடு உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரையும் அளவுக்கு அதிகமாக பாவம் பார்த்து விடாதே. ஏனென்றால் நீ யாருக்கு அதிகமாக பாவம் பார்க்கிறாயோ அவர்கள்தான் உனக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. விட்டு கொடுத்து வாழ்வதில் தவறில்லை, ஆனால் உன் வாழ்க்கையை நீ விட்டு விட்டு வாழாதே. ஏனென்றால் நீயும் வாழத்தான் இங்கு பிறந்திருக்கிறாய் என்பதனை முதலில் நீ மறக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்றால் அப்படி ஒரு வாழ்க்கையை நீ கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. அவர் அவர்களுக்கு என்று இந்த வாழ்க்கை பல வாய்ப்புகளை கொடுக்கின்றது. அதை பயன்படுத்தி அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையை கெடுத்து அதனை ஒருபோதும் அவர்கள் அதனை பெற்றுவிட எண்ணக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய எல்லை என்னவென்று உன்னுடைய மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனங்களை பற்றிய கவலை உனக்கு ஒருபோதும் தேவையில்லை அல்லவா? அதனால் யார் என்ன சொன்னாலும் அதற்கு கலங்காதே. அம்மா இந்த வராகி பஞ்சமி நாளில் உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படி ஒரு உறவை பற்றி பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த ஒரு உறவுதான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை மிகுதியாக வேதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உறவுதான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல கஷ்டங்களை இன்னமும் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு இல்லத்திற்குள் நுழையும் பொழுது அங்கே நாம் தங்கி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வர வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இங்கு நாம் எதற்காக நுழைய வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாது. நிச்சயமாக அப்படித்தான் நிறைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தும் இந்த வராகி இங்கு வராமல் உன் இல்லத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வந்து விடுகின்றது. தெய்வம் வரக்கூடிய இடம் அல்லவா? தெய்வம் வந்து தங்கி இருக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தில் இது போன்ற மனிதர்கள் இருந்தார்களே ஆனால் தெய்வம் அப்படி எங்கே தங்கி இருக்க முடியும்? தெய்வம் உள்ளே வந்து எப்படி செல்ல முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் என்னை உள்ளே அழைத்து வருவதும் என்னை அங்கே அமர வைப்பதும் உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. பஞ்சமி நாளில் இந்த வராகி உன் வீட்டை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் என் குழந்தை அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முழு முயற்சியோடு இருக்க வேண்டும். நாம் ஒருபோதும் எதையும் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை பிரச்சனைகளை தோற்கடிக்க ஒருபோதும் நீ அனுமதி கொடுத்து விடாதே. பிரச்சனைகள் உன்னை தோற்கடிக்க கூடாது. அந்த பிரச்சனைகளை நீ வென்று காட்ட வேண்டும் என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வராகி உன்னுடைய வீட்டில் இருக்கிறாள் என்றால் அந்த இடத்தில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய மனதிற்குள் எண்ணமாக தோன்றும். தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகி உனக்குள் பல நல்ல விஷயங்கள் யோசிக்க தொடங்கி விடுவாய். அதையெல்லாம் விடுத்து இந்த நாளில் நாம் தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நினைத்திருந்தும் கூட நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிறது அல்லது இதை நடத்த வேண்டும் ஒரு எண்ணம் இல்லாமல் செல்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அந்த நேரத்தில் நீ சற்று கவனமாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நம் வாழ்க்கையில் எதையும் நமக்கு நடத்த துடிக்கிறது. ஆனால் நாம் தான் தெய்வத்திடம் எந்த ஒரு விஷயத்தையும் உறுதிப்படுத்த எண்ணுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன் வாழ்க்கையில் வருகின்ற நேரங்களில் நீ நிச்சயமாக சற்று சுறுசுறுப்பாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை உன்னுடைய நிம்மதியை தொலைத்து விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து விட்டதல்லவா?
அம்மா அங்கே நிரந்தரமாக இருக்க வேண்டும். அம்மா உன் வீட்டிற்குள் வந்து அங்கு நிச்சயமாக நல்லபடியாக தங்கி இருக்க வேண்டும் என்பதை நீ உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக வைத்து கொண்டிரு. என் குழந்தையே, சந்தோஷமாக நாம் இந்த வாழ்க்கையில் எதை எதையெல்லாமோ அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்ட பொழுதிலும் கூட நம்மால் எதையுமே அடைய முடியவில்லை என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் குழந்தையே, இனிமேலும் நல்லது இந்த மனிதனுக்கு எப்பொழுதும் புரிய போவது கிடையாது. அதனால் நான் இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்பினால் மட்டும்தான் உள்ளே வருகேன் என்கின்ற ஒரு உத்திரவாதத்தினை நீ எனக்கு கொடுத்தால் மட்டுமே நான் வரவேண்டிய கட்டாயத்திற்கு இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லாமல் உன்னிடத்தில் இதை தவிர்த்ததற்கு காரணம் நீயாகவே இதை புரிந்து கொள்வாய். நம் தாயானவள் நம் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் நாம் இதனை செய்ய வேண்டும் என்று நீயாகவே இதனை புரிந்து கொள்வாய் என்று சொல்லித்தான் உன் அம்மா நானும் ஒவ்வொரு முறையும் இதை தவிர்த்து வந்தேன். ஆனாலும் என்னால் உள்ளே நுழைய முடியாமல் போய்விட்டது. இன்றும் இதனை தவிர்த்து சென்றோமானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இனி நடக்காமல் போய்விடும். இந்த வராகி உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு மனிதனினுடைய மனதில் பல எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. தெய்வம் என்ன தெய்வம் என்று சொல்லி தெய்வத்தை அவர்கள் திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தெய்வம் இல்லை என்று சொல்வதோ தெய்வத்தை திட்டுவதோ என்னை அங்கே வரவழைக்காமல் இல்லை. ஆனால் இவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உன் இல்லம் முழுக்க நிரம்பி இருக்கின்றது. அதனால்தான் என்னால் அங்கே வர முடியவில்லை. என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை வெளியே நீ அனுப்பு, நான் தானாகவே உள்ளே வந்து விடுவேன். பச்சை கற்பூரத்தை உன் வீட்டு பூஜை அறையில் இன்று ஏற்று, பச்சை கற்பூரத்தில் தீபம் ஏற்றி உன் இல்லம் முழுக்க காண்பித்து விடு. சர்வ நிச்சயமாக இந்த வராகி தானாகவே உள்ளே வந்து விடுவேன். என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காதே. இந்த எதிர்மறையான விஷயங்களை நீ பிரிந்து விட்டாலே போதும். உன் மனதிற்குள் இருக்கின்ற சில எதிர்மறையான விஷயங்கள், அதாவது நமக்கு நடக்காது கிடைக்காது என்பது போன்ற எதிர்மறையான விஷயங்கள் ஏதேனும் உன்னுடைய மனதிற்குள் தேங்கி கிடக்குமேயானால் அதை முதலில் நீ வெளியே விரட்டிவிடு. நிச்சயமாக நான் இருந்து ஓர் அதிசயத்தை உனக்கு நடத்தி விடுவேன். இவர் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேறி விட்டாரானால் நிச்சயமாக இன்று இரவே மாற்றங்கள் நடக்க தொடங்கும். நாளைய விடியலில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நாளைய விடியலில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஏமாற்றம் எதுவும் உனக்கு புதிதான காரியம் அல்ல. நீ ஏமாறும் விதம்தான் நாள்தோறும் புதிதாக இருந்து கொண்டிருக்கின்றது. சில நேரம் உன்னை அன்பால் இவர்கள் ஏமாற்றுகிறார்கள். பல நேரம் உன்னை இவர்கள் நம்பிக்கையால் ஏமாற்றுகிறார்கள். என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இப்படித்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அன்பையும் நம்பிக்கையையும் பயன்படுத்தி உன்னை இவர்கள் எளிதாக ஏமாற்ற நினைக்கிறார்கள் அல்லவா? இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான மனிதர்களையும் நீ விட்டு விலகுவாயானால் உனக்கு தானாகவே பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிவிடும். தேவையில்லாது சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நடத்துகின்ற எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ உணர்ந்து பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். வலியும் வேதனையும் சொன்னால் புரியாது, அது பட்டவனுக்குத்தான் தெரியும் இந்த வாழ்க்கையில் ஒருவர் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் என்னவென்று. ஒவ்வொரு நாளும் இந்த சிந்தனைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உன்னால் உணர முடியும். இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டாள் என்பதனை நீ உணர வேண்டும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, உன் வீட்டில் இன்று உன் தாயானவள் எனக்காக ஏற்றுகின்ற தீபம் ஓங்கி எரிவதை நீ கண்கூடாக காண்பாய். தீபம் ஓங்கி எரிகிறது என்றால் அந்த இடத்தில் தெய்வம் நுழைந்து விட்டது என்று அர்த்தம். அதிலும் குறிப்பாக இந்த வராகி எனக்கு ஏற்றுகின்ற தீபத்தில் நிச்சயமாக உனக்கு நான் காட்சி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நாளைய விடியலில் உன்னையே அறியாதபடி உன்னுடைய மனதிற்குள் பல நல்ல விஷயங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். உனக்கே புரியாதபடி பல உண்மைகளும் உன் கண் முன்னால் என்னவென்று தெரிய வரும். உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சரியாக தந்துவிட நினைக்கிறேன். உனக்கான எல்லா உண்மைகளையும் ஒரு சேர உன் கைகளில் நான் கொடுத்து விட நினைக்கின்றேன். இதை பெறுவதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.